கன்னி லக்னம் ராசி மண்டலத்தில் காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக கன்னி ராசி வருகிறது. இது நில தத்துவத்தைச் சேர்ந்தது, ஒரு உபய ராசியாகும். இது ஒரு இரட்டை ராசி, பெண் ராசி. இதில் உத்தரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கிறது. பொதுவாக இவர்கள் ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பாங்க. தங்களுடைய ஏஜை விட வயசு கம்மியாக தெரியாது. பார்த்தீங்கன்னா யங்காகவே இருப்பாங்க எப்பவுமே. எந்த செயலையும் ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்து பழக்கப்பட்டவர்கள். நல்ல ஞாபக சக்தி இருக்கும். நேர்மையானவர்கள். எதிரிக்கு கூட ஒரு மதிப்பு, அவங்க கருத்துக்கு கூட ஒரு மதிப்பளிப்பாங்க. நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. எதையும் உடனடியாக கிரகித்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரிப்ளை பண்ணுற ஆட்களாக, பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். கல்வியில் ஆர்வம் கொண்டவர்கள், நல்ல படிப்பாளி. ஆனால் எதுலேயுமே நிலையாக இருக்க மாட்டாங்க. வீட்டிலேயா இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, அந்த இடத்த மாற்றிட்டு அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பார்கள். விஞ்ஞானம், மருந்து, சுகாதாரம் பற்றிய கல்வியில் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். கன்னி லக்னத்திற்கு ஒன்று பத்துக்கு அதிபதியாக லக்னாதிபதியாகவும் தொழிற்ஸ்தானமான பத்துக்கு அதிபதியாகவும் வருவதால் புதன் வந்து சுபக்கிரகமாகிறார். அதேபோல் ஒன்பதாம் ஆதிபத்தியத்தால் சுக்கிரனும் சுபக்கிரகம் சுபனாகிறார். ஐந்தாம் ஆதிபத்தியத்தால் சனியும் சுபனாகிறார். ஆக அந்த புதன், சுக்கிரன், சனி மூவர்களும் சுபர்களாகவும் யோகாதிபதிகளாகவும் இந்த கன்னி லக்னத்திற்கு வேலை செய்கிறாங்க. அதே பாவிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய், குரு, சந்திரன் மூவரும் பாவிகள். ஏன்னா ஏழாம் ஆதிபத்தியத்தால் மாரகாதிபதி குரு மாரகாதிபதி ஆகிறாரு. உபய லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் மாரகஸ்தானம் ஆதனால் சந்திரனும் ஒரு பாவியாகிறார். மூணு எட்டு கூடிய இரண்டு அசுபஸ்தானங்கள் கூடிய செவ்வாயும் பாவியாகிறார். ஆக செவ்வாய், குரு, சந்திரன் மூவரும் இந்த கன்னி லக்னத்துக்கு பாதகா பாவிகளாக இருக்கிறார், செயல்படுவார்கள். கன்னி லக்னத்தாருக்கு செவ்வாய், குரு, சந்திரன், சுக்கிரன் ஆகிய நான்கு பேருமே மாரகம் செய்யக்கூடிய ஒரு மாரகத்தை செய்யக்கூடியவர்கள். செவ்வாய் மூணு எட்டு கூடிய ஆதிபதித்தால் புதனுக்கு சத்துரு ஆனதாலும் முதல் தர மாரகாதிபதியாக செவ்வாய் ஆகிறார். குரு கேந்திரத்தில் வலுப்பெறும்போது கேந்திராதிபத்திய தோஷத்துடன் உபய இலக்கணங்களுக்கு பாதகாதிபதி என்ற விசேஷ மாரகாதிபதி ஆகிறார். மற்ற இடங்களில் குரு இருக்கும்போது அந்த பாதகத்தை மட்டும் செய்கிறார். அது சந்திரன் மாரகஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு அதிபதியாவதால் இவரும் மாரகாதிபதி. சுக்கிரன் ரெண்டு கூடையவராதலால் இவருக்கும் மாரகம் செய்ய அதிகாரம் உண்டு. ஆனால் ஒன்பதுக்கு அதிபதியாக வருவால் சுக்கிரன் மாரகத்தை செய்ய மாட்டான் என்றும் கருத்தில் கருத்துக்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் கன்னி லக்ன புள்ளியானது உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் ஒன்றாக இருக்கும் பொழுது ஜாதகர் புதன் பிளஸ் சூரியனுடைய தாக்கத்துடன் இருப்பார். இந்த உத்தரத்தின் அதிபதி சூரியன் ஆவார். இந்த உத்தர நட்சத்திரத்தில் ரெண்டு மூணு நான்காம் பாதத்தில் லக்னம் அமைந்திருப்பவர்கள் நேர்மையானவர்களாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. உடம்புல ஏதாச்சும் ஒரு சின்ன குறை இருக்கும். அந்த உள்ளம் குற்றமுடன் உள்ள உள்ளம் வந்து அலைவாயும். கல்வியில் மேம்பாடு உடையவர்களாக இருப்பாங்க. முன்கோபியாக இருப்பாங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவுவாங்க. அந்த கன்னி லக்னம் என்பதே காலபுருஷனுக்கு ஆறாம் இடம், சர்வீசிங். ஒரு பத்து பேர்த்த பத்து பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அதில் ஆறு பேர் கன்னி லக்னமாக தான் இருப்பாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுவாங்க. பெண்கள் மீது அன்பு கொண்டவர்கள். சொந்தக்காரங்கிட்ட ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்குள்ள பல ரகசியங்களில் முக்கியமான ரகசியம்லாம் வீட்டிலேருந்து வெளியே வராது. ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிறது, ரொம்ப லக்கியஸ்ட் பர்சன், அதிர்ஷ்டம் அவங்களுக்கு தான் இருக்கும். நன்றி எப்பவுமே மறக்க மாட்டாங்க. யாராச்சும் ஏதாச்சும் செஞ்சுருந்தாங்கன்னா திருப்பி அவங்களுக்கு கண்டிப்பாக கைமாறு செய்வாங்க. கொஞ்சம் நேர் நேர்மையாகவே பேசுவாங்க. அதே கன்னி லக்ன புள்ளியானது அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது புதன் சந்திரன் ஆகிய இரு கிரகத்தோட தாக்கத்துடன் இருப்பார். இது ஒரு உடைபடாத நட்சத்திரம். இதுக்கு வந்து அதிபதி சந்திரன். இந்த நட்சத்திரத்தில் லக்னம் இருப்பவங்கள் ரொம்ப பண்பு மிக்கவர்களாகவும், இதமாக பேசுகிறவங்களாகவும், நல்லவர்களாகவும், அம்மா கிட்ட அரவணைப்பு குறைவாக உள்ளவர்களாகவும், கலைகளை ரசிப்பவர்களாகவும், அதிகமாக பேசுகிறவங்களாகவும், கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அமைதியாக இருப்பாங்க. விட்டு கொடுத்து வாழ்கிறது இவங்க தான். எப்பவுமே ஏதோ ஒரு வகையில் வியாதி, சந்திரன் சம்மந்தப்பட்ட வியாதி அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பகையை மனசுக்குள்ளே எப்போ வச்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப கிரிமினலாக யோசிக்கக்கூடிய ஆளுகள். ரொம்ப வியாபாரிக, கடையை கடை வச்சுருக்கிறவங்க, தானம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் இதில் வருவாங்க. உண்மையாகவும் இருப்பாங்க. புகழ் இருக்கும். ஏன்னா அது ஒரு வெளிச்சக்கிரகம் சந்திரன். அது கூட அதனோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் புகழ் கிடைக்கும். எந்த சண்டைக்கும் போக மாட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. கொஞ்சம் அறநெறிமுறைகளை ஃபாலோ பண்ணுறவங்களாக இருப்பாங்க. அதே கன்னி லக்னம் செவ்வாயுடைய சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கும்போது எதையுமே தெளிவு விவரமாக பேசுகிறது, ரொம்ப நிர்வாகத்திறமை, தனிப்பட்ட முறையில் தவம் இருக்கிறது, தனியாக தவம் இருக்கிறது, அப்புறம் எதை யோசிக்காமல் சமூக செயலை அசால்ட்டாக செய்வாங்க. கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிற ஆளே நிறையா இருப்பாங்க. ஹைட்டாக மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும், உடல் ஸ்ட்ராங்காக இருக்கும், கண்ணில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அதிகமாக ஆடி ஓடிட்டே இருப்பாங்க. நல்ல பேச்சாளி, உடம்பு ரொம்ப உடம்பு ரொம்ப ஃபிட்டாக வச்சுருப்பாங்க. சயின்ஸு மற்றும் இந்த சங்கீதம், இந்த கலைத்துறைகள்லாம் ரொம்ப ஆர்வமானவங்களாக இருப்பாங்க. பிடிவாதம் அதிகமாக இருக்கும். செவ்வாய்ங்கிற போது பிடிவாதம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பொது பலன். இதில் வந்து எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேர்ந்துருக்குது, அந்த தசா புத்தி, இதுக்கேற்ப அந்த கிரகங்களோட ஆட்சி உச்சம் மறையுதா நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறும்.
இந்த கன்னி லக்னத்திற்கு சூரியன் பன்னெண்டுக்கு உடையவராக வருகிறார். இது புதனுக்கு நெருக்கமான நண்பர் சூரியன் தான். அதனால் இவர் சூரியன் வலுக்கும் போது அரசாங்கத்திடமிருந்து சலுகைகள், ஆதாயங்கள் கிடைக்கும். பெரிய பதவியில் உள்ள செல்வாக்குள்ள மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளின் தொடர்பும் கிடைக்கும். ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப தன வசதியும் ஏற்படும். சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு இது சம்மந்தப்பட்டு இருக்கும்போது கண் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருக்கும். வீண் விரயங்கள் அதிகமாகும். அரசாங்கத்தால் சிரமங்கள் ஏற்படும். இப்போ சந்திரனோ சுக்கிரனோ சேர்ந்தால் நல்ல யோகத்தை கொடுப்பார். அது சந்திரன் கன்னியா லக்னத்துக்கு சந்திரன் பதினொன்றுக்கு அதிபதியாக, லாபாதிபதியாக, நம்முடைய எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய அதிபதியாக வருகிறார். இவர் உபய லக்னத்துக்கு மாரகாதிபதி. இவர் சுபபலம் பெற்று நல்லா இருந்தார்னா நல்ல லாபம், பண வசதி நல்லா இருக்கும். ஆனால் உடல்நலம் நன்றாக இருக்காது. இவர் கெட்டுட்டாருன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஆயுள் பலம் கூடும், ஆனால் வருமானம் கெடும். இவர் புதனுடன் சேர்ந்தாலோ பார்த்தாலோ நல்ல பலன் உண்டு. ஆனால் புதனுடன் எந்த பாவத்தின் கூடினாலும் அந்த பாவம் கெடும். இவர் சுக்கிரனுடன் கூடினால் தன லாபம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் வந்து கன்னி லக்னத்துக்கு மூன்று எட்டு கூடிய இரண்டு அசுபஸ்தானங்களுக்கு அதிபதியாக வர்றதுனால முழு பாவி ஆகிறார். இவர் வலுத்தால் ஆயுள் பலம் தீர்க்கமாகும். ஆனால் பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கும். பலவீனம் அடைந்தால் அது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும். ஆனால் ஆயுளை பற்றி நம்ம தீர்க்கமாக சொல்ல முடியாது. பொதுவாக பத்தில் செவ்வாய் இருப்பது நல்லது என்றாலும் இவர் லக்னத்துக்கு பத்தில் இருந்தால் தனம் ஆயுள் இரண்டுமே கொஞ்சம் சிரமத்தை சந் சிரமத்தான் கொடுக்கும். இதையெல்லாம் சகோதரர்கள், அவர் சகோதரர்கள் இந்த தனத்தையும் ஆயுளையும் அணிவிப்பாங்க. ஆனால் இவருக்கு திருப்பி உதவி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு அதிபதியான புதன் பத்து குடையராக வர்றதுனால இவர் ஒரு மிகப்பெரிய சுபர். இவர் ஒன்றே போதும் இந்த ஜாதகத்தை மேலே கொண்டு போயிடுவார். இவர் வலுக்க வேண்டும். கெட்டால் அபவாதம் ஏற்படும். கேந்திராதிபதி தோஷம் பெற்றாலும் தனக்குண்டான ஆதிபத்திய பலன்களை அவர் கொடுப்பார். இது கேந்திராதிபத்தியத்தில் தனித்திருந்து கேந்திராதிபத்தியத்தை இருந்தாலும் தனக்குண்டான ஆதிபத்திய பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். இவர் கெடாமல் வலுப்பது மேல். மேக்சிமம் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா புதன் நீசம் அடைஞ்சிருக்கும் மீனத்தில். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவர் நீச பங்கத்தில் இருப்பார். அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆராய்ச்சியில் ஏதோ ஒரு கேட்டகரியில் மேலே ஒரு ஃபேமஸ் ஆகிட்டே இருப்பாங்க. ஜோதிடம், ரிசர்ச்சு, சேட்டலைட்டு, அப்புறம் மேக்ஸு, இந்த மாதிரி ஏதோ ஒன்றில் அந்த நீச பங்கத்தை பெற்ற புதன் அவங்களை ஏதோ ஒரு ரூட்டில் மேலே கொண்டு வந்துடுவார், வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுவார். ஒரு நாலு பத்து இல்லை மூணில் இருக்கும்போது உத்தியோகத்தில் ஒரு மேன்மை கிடைக்கும். இன்ஜினியரிங்கு, ரயிலு ரயில் அப்புறம் வக்கீல், நீதிபதி, ஃப்ளைட்டு, டீச்சரு, டிராயிங்கு, பத்திரிக்கை ரிப்போர்ட்டர்ஸு, ஆடிட்ரு, ஜோதிடர் போன்ற தொழிலெல்லாம் இவர்களுக்கு அமையக்கூடும். மருந்து, அச்சாபி சாதனங்கள், கலைப்பொருள், காகிதம், இதில் இந்த வியாபாரமெல்லாம் அவங்களுக்கு ஒத்து வரும், விருத்தியாகும். அதே போல் இந்த குரு கிர குருவானது கன்னி லக்னத்திற்கு நாலு ஏழுக்கு அதிபதியாகி கேந்திராதிபத்திய தோஷமும் வாங்குறாரு, மாரகாதிபத்தியம் வாங்குறாரு, பாதகாதிபதியாகவும் வர்றார். இவர் ரெண்டில் இருக்கும்போது ரொம்ப சிரமத்தை கொடுத்த வலுத்த பாவியாகிறார். ஏழில் இருந்தாலும் ரொம்ப கொடிய பலன்களை அளிப்பார். கொடிய பலன்கள்லாம் என்ன? திருமண வாழ்க்கை, திருமணம், இது எல்லாமே வந்து மிகப்பெரிய சிரமங்களை கொடுப்பார், அவமானங்களை கொடுப்பார். ஆனால் இவர் ஆறு எட்டில் மறையிறதும் அவ்வளவு நல்லதல்ல. வியாதிகள் வரும். இவர்கள் வலுப்பதால் தன யோகமும் கௌரவமும் நல்லாயிருக்கும், அரசாங்க ஆதரவு கிடைக்கும். வர்ற ஒய்ஃப் வந்து ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. இவர் திரிகோணம் பெறுவதும் பத்தில் இருப்பதும் யோகம் தரும். அதேபோல் சுக்கிரன் கன்னி லக்னத்துக்கு சுக்கிரன் ரெண்டு ஒன்பது குடையவராகி ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்றாலும் ரெண்டில் இருப்பது நல்லதில்லை. ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து மாரகத்தை கொடுக்கக்கூடிய இடம். இவர் வலுத்தால் நல்ல ஒரு ஹாப்பியான லைஃப், சுகம், அரசாங்கம் மூலம் அனுகூலம், தன வசதி, இதெல்லாமே நல்லதாக கிடைக்கும். இவர் கெட்டால மேலே, இவர் கெட்டு போயிட்டாருன்னா மேலே இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் சிரமமாக மாறிடும். புதனும் சேர்ந்தால் நல்ல பலன்களை அளிப்பார். ஏன்னா அவர் தர்ம கர்மாதிபதி யோகத்தை கன்னி லக்னத்துக்கு புதனும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இணைவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதேபோல் சனி ஐந்து ஆறுக்குரிய அதிபதியாக வருகிறார். இது ஆறாம் இடம் மூல திரிகோணஸ்தானமால் கெட்ட ஆதிபத்தியம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. ஆனாலும் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வர்றதுனால முன் முன்னாடி கடன் வியாதி விராதங்களை கிடைக்கும். பின் வயதில் பாதி வயதுக்கு மேலே தனம், செல்வம், செல்வாக்கு, புத்திர சுகம் இதெல்லாம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கண்டிப்பாக இவர் கொடுத்துருவார். அஞ்சிலிருந்து ஆட்சியானாலும் நல்லது தான், தப்பில்லை. எதிர்பாராத பணவரவு இதெல்லாம் கிடைக்கும். கன்னியா லக்னத்திற்கு குரு பாதகாதிபதி. அது எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு தன்னுடைய இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே இருக்கிற உயிர்காரகத்தை பறிப்பார். ஆறாம் இடத்துல இருந்தால் லக்னாதிபதிக்கு உடல் பிரச்சனைகள் கொடுப்பார், நோயை கொடுப்பார். எட்டில் இருந்தால் ஆயுள் கண்டத்தை கொடுப்பார், விபத்தை கொடுப்பார், அதேபோல் பொருள் சேதத்தையும் கொடுப்பார். அதே பன்னெண்டில் இருக்கும்போது ஓரளவுக்கு கெடுபலன்கள் குறையும். இந்த பாதகாதிபதி குரு லக்னத்தில் நின்று திக்பலம் அடைஞ்சாலும் சரி, அதற்குண்டான காரக பலனை கொடுப்பார், பாதகஸ்தானத்திற்குண்டான பாதக பலனையும் கொடுப்பார். ஏன்னா அது கரெக்டாக ஏழாம் இடத்திற்கு ஏழில் நிற்கிது. லக்னத்தில் இருந்தால் ஏழுக்கு ஏழில் நிற்கிது. அப்போது இவருக்கும் பாதகாதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால பிரச்சனை, ஒரு சம்சாரத்திற்கும் அதே சேம் பிரச்சனை தான். அதே குரு இரண்டில் நிற்கும்போது தனம், வாக்கு, கல்வி, குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு பாதகத்தை செஞ்சே ஆவார். மூணில் நிற்கும்போது சகோதரத்தை கண்டிப்பாக கெடுப்பார். நான்கில் இருக்கும்போது தாயாருடன் இவர் இருக்க முடியாது, தாயாரை பிரிந்திருப்பார், தாயாரின் அரவணைப்பு இருக்காது. ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளை விட்டு தனியாக பிரிப்பார். அதே மேக்சிமம் பெண் குழந்தைகளை கிடைப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஆறில் இருக்கும்போது கண்டிப்பாக நோயை கொடுத்தே தீர்வார். ஏழில் இருக்கும்போது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொடுத்து மனைவி விட்டு பிரிந்திருப்பதோ, மனைவி விட்டு சண்டை சச்சரவோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பார். இவர் கூட்டாளி ஆகாது, நண்பர்கள் ஆகாது, இவர் அவர்களால் அவருக்கு சிரமந்தான் ஏற்படும். எட்டில் இருக்கும்போது ஆல்ரெடி சொல்லிட்டேன், விபத்தை கொடுப்பார், பொருள் சேதத்தை கொடுப்பார், நீண்ட கால கடனை கொடுப்பார். கண்டிப்பாக அவங்க ஆறில் இருக்கும்போதும் சரி, எட்டில் இருக்கும்போதும் சரி, கண்டிப்பாக அவங்க கடன் வாங்கி எந்த ஒரு வியாபாரத்தையும் பண்ணக்கூடாது. ஒன்பதில் இருக்கும்போது தந்தையை விட்டு பிரிந்திருப்பார், தந்தையுடன் அரவணைப்பு இருக்காது, தந்தையின் அன்பு கிடைக்காது. பத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக தொழில் பாதகத்தான் தரும். தொழிலில் வந்து காசு எவ்வளோ போட்டால் அவங்க எடுக்க முடியாது. அதிகமாக கரும உத்திரன் கிடைக்காமல் பெண் குழந்தைகளுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக பத்தில் இருக்கிற குரு கொடுக்கும். பதினொன்று இருக்கும்போது சித்தப்பா, இளைய மனைவி, அவங்களோட எண்ணங்கள், ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறாமல் போயிடும். சித்தப்பாவுக்கு பிரச்சனை, இளைய மனைவி கிடையாது, அதுவும் பிரச்சனை. என்ன என்றாங்களோ என்ன ஒரு லட்சியத்தை நோக்கி போவாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியம் வச்சுருப்பாங்க, அந்த லட்சியத்தை எண்ணி போயிட்டு இருந்தாங்க, அது நடக்காது. பதினொன்றில் குரு இருக்கும்போது அவர்கள் எதற்கும் ஆசைப்படக்கூடாது, என்ன கிடைக்குதோ அதை வச்சு போகும்போது மேலே மேலே அவங்க வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டில் இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அதே போல் அடுத்து வர்ற வீடியோவில் இன்னும் கன்னியா லக்னத்துக்கு கிரகங்கள் தனித்தனியாக இருக்கிற நிலையை பொறுத்து பலன்களை சொல்லலாம். நன்றி, வணக்கம்.